Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இப்போ பேச போகிறது bajji, bonda, French fries. எது ஹெல்த்தி, எது நல்லது உடம்புக்கு அப்படின்னு அதை பற்றி பேச போகிறோம். இப்போ இதில் டிஸ்க்ளைமர் என்னென்னா, ஃப்ரைட் ஃபுட்ஸை எப்பாவது ஒரு தடவை தான் சாப்பிடணுமே வழிய டெய்லி டெய்லி சாப்பிடக்கூடாது. இப்போ இது மூணில் பார்த்தீங்கன்னா போண்டாவில் ஃபுல் உளுத்தம் பருப்பு. ஸோ இதில் ப்ரோட்டீன் அண்ட் இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது, ப்ரோட்டீன் இருக்கிறதுனால. அண்ட் உளுத்தம் பருப்பில் நம்மளுக்கு இந்த கொஞ்சம் இந்த ஒமேகாவோட மாதிரி குட் ஃபேட் இருக்குது. ஸோ இது ஹெல்த்தி தான். பட் இதை ஃப்ரை பண்ணுறதே டெஃபினட்டாக மூணுத்துலேயுமே கொஞ்சம் transfats வரதான் வரும். ஸோ எப்பாவது சாப்பிட்டா ப்ராப்ளம் கிடையாது. இப்போ போண்டாக்கும் பஜ்ஜிக்கும் பார்த்தீங்கன்னா, பஜ்ஜியில் கடலை மாவு போட்டுட்டு அதில் அரிசி மாவு, சில பேர் சோடா கூட போடுவாங்க. அதனால அது ஹெல்த்தி கிடையாது. பட் கடலை மாவு ரொம்ப நல்லது, ஏன்னா இதில் புரத சத்து இருக்குது. அண்ட் அந்த அரிசி மாவும் போடுறதுனால இது அந்த அளவு ஃப்ரை பண்ணுறதே எண்ணெய் எடுக்காது. ஸோ இந்த bajji bonda ரெண்டுமே பதமாக செய்யணும், அப்போ தான் எண்ணெய் ஜாஸ்தி குடிக்காத பண்ண முடியும். பஜ்ஜியில் என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஒரு வெஜிடபிள் இருக்குது. பட் எல்லாருக்குமே பிடிச்ச வெஜிடபிள் என்ன பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வாழைக்காய் bajji தான் ரொம்ப விரும்புகிறாங்க. இதுவே ஒரு கத்திரிக்காய் இல்லை வந்து அனியன் இல்லை வந்து இந்த மாதிரி கொடை மிளகா இந்த மாதிரி கூட bajji போடலாம். பட் அதை அந்த அளவு விரும்புறதில்லை. பிடிச்சது வந்து உருளைக்கிழங்கு இல்லை வாழைக்காய். இப்போ உருளைக்கிழங்கு வாழைக்காய்ன்னு எடுத்திங்கன்னா அதில் மாவு சத்து தான் நிறையா இருக்குது. வேற மற்ற காய் எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் better. பட் பஜ்ஜிங்கிறது போண்டாவை விட லெஸ் தான். ஏன்னா வந்து அதில் மேலே கோட்டிங்கில் தான் உங்களுக்கு கடலை மாவு வருது, உள்ளே வந்து ஜாஸ்தி இல்லை. பட் வெஜிடபிள் இருக்குங்கிற ஒரே பாசிட்டிவிட்டி தான். பட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுங்க, இது கம்ப்ளீட்டாக உருளைக்கிழங்கு தான், மாவு சத்து தான். அதில் மேல் தோல் எடுத்துட்டு, அதுவும் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா இதை கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே வந்து எண்ணெயில் போடுறாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணால் bajji bonda கூட அதில் இருக்கிற தண்ணி சத்து இருக்கிறதுனால சிறிய அளவு transfats வரதான் வரும். பட் இதே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அது நிச்சயமாக ஹை transfat வந்து, ஏன்னா ஹை கோல்ட்லேருந்து ஹீட்டில் நீங்கள் டீஃப்ரீஸ் பண்ணி போட்டால் கூட அந்த சில்னஸ் இருக்கும். அண்ட் அதனால இந்த விஷயத்தில் transfats ஹையர்.
அண்ட் நம்ம ரொம்ப நாழி அதை வறுக்க வேண்டி வரும். ஏன்னா வந்து அது கிறிஸ்பாகிற வரலும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ உருளைக்கிழங்குங்கிறது நம்ம வீட்டில் கூட வதக்கி செய்ய கறியை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பொரியல் செஞ்சோன்னா அது வந்து இதை விட கம்மி எண்ணெய், கம்மி ஃப்ரைங். பட் இது எக்கச்சக்க ஃப்ரைங். பட் இப்போ பார்த்திங்கன்னா பசங்க பெரியவங்க எல்லாருமே இது வந்து ஒரு ரெகுலர் ஸ்நாக்காக ஆக்கிட்டாங்க. இது நல்லதே கிடையாது. ஏன்னா இதில் ரொம்ப மாவு சத்து அண்ட் இந்த மாதிரி பண்ணுறதுனால கொழுப்பு சத்து, இது ரெண்டுமே ஜாஸ்தி ஆகுது. அதுக்கும் மேலே என்ன பண்ணுறாங்கன்னா மேலே இதில் பல விதமான ஐட்டம் போட்டு சாப்பிட்றாங்க. அதிலெல்லாம் ஹை சோடியம் சத்து இருக்குது. சாஸஸாக இருக்கலாம், இல்லை அடிட்டிவ்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இப்போ பெரி பெரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுங்கிறாங்க, சீஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுங்கிறாங்க. இந்த மாதிரி விதவிதமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதை வந்து எடுத்துட்டு திருப்பி பேக் பண்ணுறாங்க. அது மேலே இந்த ஐட்டம்லாம் போட்டு பண்ணுறாங்க. இல்லை சிலதை அதில் சோக் பண்ணி அப்படியே வந்து அவங்க அதை ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் மூணுலேயும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு bonda, அடுத்தது bajji, அண்ட் வேர்ஸ்ட் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். பட் அதுக்குன்னு bonda டெய்லி சாப்பிடக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை சாப்பிட்டா ஓகே. அதுவும் சின்ன போண்டாவாக ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டா போதும். இப்போ சில வீட்டில் இன்றைக்கி டிஃபனே போண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. பட் நம்ம இங்கே சொல்கிறது ஃபுல் உளுந்து bonda. போண்டாலே உள்ள உருளைக்கிழங்கு வச்சு செய்கிறாங்க, அது ஹெல்த்தி கிடையாது. ஏன்னா உள்ள மாவு சத்து, மேல் தோலில் வெறும் இந்த கொஞ்சூண்டு உளுத்த மாவு போட்டு செய்கிறாங்க. பட் ஃபுல்லாக அந்த உளுத்த மாவு வறுத்து நம்மளுக்கு ப்ரோட்டீன் சத்து கிடைக்குது. பட் அஃப்கோர்ஸ் கொழுப்பு சத்து ஃப்ரை பண்ணுறதுனால, அதனால நீங்கள் இது மூணில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு bonda. பட் ஸ்டில் அதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. Thank you viewers. Please like, share and subscribe our channel.